முன்னாடி மச்சான் போட்டா. நாங்கள் பாரு ஃபுல்லாகவே தண்ணி. ப்ரோ 100.
கேமரா ஆன்ல இருக்கு.
வா செம்மையா தனுஷா. பா வேற மாதிரி தண்ணி ஓடுதுடா.
ஃபுல்லாக தண்ணி போனால் நல்லா இருக்கும்.
ஆமாம்
ஆ
அதான்.
ஆகும்.
ஆமாம்.
கரெக்டாக கரெக்டான டிராஃபிக்கில் போகாம.
ஏ மழை வந்துடா தனுஷே. மலைக்கும் இந்த ஹைவேக்கும் வேற லெவல் இருக்குல்ல. இதுவே ஃபீல் வேற மாதிரி. ஊட்டியில் அப்படின்னா மழை பெய்யும், அந்த மாதிரி பெஞ்சிட்டு இருக்குடா மழை இங்க. வெதர் செம்மையா இருக்குங்க. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி ரைட் பண்ணி. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு மழையிலே ரைடிங். செம்ம. மிட் நாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன்.
Tom and Jerry bike plus மழை, ரோடெல்லாம் நனைஞ்சிட்டு மரம்லாம் நனைஞ்சிட்டு செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், அழகாக இருக்குது. என்ன ஒன்றே நாளைக்கு மழை, இன்னைக்கு ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிட்டு நாளைக்கு ஃபீவர் வந்துடும் போல். மச்சான் தண்ணி பாடுறா, இது செம்மையாக இருக்குடா இந்த வியூ. டேய் இது அழகாக. ஏய் என்ன தண்ணி எவ்வளோ போகுது? இரு யாரா நிறுத்தி பார்க்கலாம் தண்ணி கண்டிப்பாக. இங்கே பாருங்க வர மாதிரி இருக்கு பாருங்களேன். ஸோ இதுப்பெல்லாம் வந்துடாதீங்க இந்த மாதிரி டைமில். நிறைய போகுது. மழை டைம்லாம் யாரும் வெளியே போகாதீங்க, மெயின் அதுதான். இந்த மாதிரி ஆற்று சைடெலாம் வந்துடாதீங்க, ஃபுல்லாக தண்ணி போகுது, எது எப்படி இருக்குமே தெரியாதுங்க. ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க, ஓகேங்களா? மச்சான் போகலாமாடா?
இவ்வளோ தண்ணி வார்த்தையா?
ஆ
இந்த வர இடத்துல எவ்வளோ தண்ணி இருக்கும்?
வராதுன்னா
இந்த இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல அதான் தெரியல.
எங்கே ஸ்டார்ட் ஆகுதே? ஆடா நாயே, போகலாமா? சரி பார்த்தாச்சு. நான் கால் நினைக்கலான்னு பார்த்தேன், பார்த்தா மேலே வச்சுக்கிறாங்க.
நினைக்கிறியா?
வெளியே போட்டு போடா. போகலாமாடா நர்ஸ், போகலாமாடா? அங்கே பாரு எதோ பண்ணுக்குது இது.
என்னாச்சா?
ஒன்றும் இல்லை, போகலாம் போகலாம் வாங்கப்பா. கிளம்பியாச்சு. அப்படியே தண்ணி அப்படியே போகுது. நீங்கள் குடியாத்தத்துக்கு போகணும்னு நினைக்கிறது தண்ணி தாண்டி. ஏண்டா குடியாத்து தாண்டி தானே போகுது இது?
வாய்ப்பில்லை.
ஏ அதில் தானே கலக்கும். ஆமாம். டேய் ரோடு செம்மையா இருக்குடா டேய். இங்கே பாரு வேற லெவலில் இருக்கு ரோடு. தனுஷ் ரோடு செம்மையா இருக்கு பாருடா,
அழகே
அப்படியே அழகா இருக்குடா ரோடு. டேய் ரீல்ஸ் பயங்கரமா இருக்குடா கண்டிப்பா.
ரீல்ஸ் எடுக்கலாம். நல்லா தான் இருக்குது. நான் பின்னாடி பொண்ணு உக்காந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சொன்னா பாத்தியா அவன் கரெக்ட். ஐயோவா இதெல்லாம் நான் travel போகும்போது ஃபீல் பண்ணதுடா டேய். இப்போ பண்ணனா ஃபீல் இதெல்லாம்.
ரோடு நல்லா க்ளீனாக
அதான் ரோடு க்ளீனாக சூப்பர் அழகா இருக்குதுடா பார்க்கறதுக்கே. ரோடு க்ளீனாக இருக்குது, எல்லாமே அப்படியே க்ளீனாக தெரிஞ்சு போயிடும் சூப்பராக. அதனால பார்க்கறதுக்கு அப்படியே மனசுக்கு புத்துணர்ச்சி தருது. இங்கே பாரு செம்மையா இருக்கு பாரு பார்க்கறதுக்கே அழகா.
யாரா நாட்டியே தான் சொல்றேன்.
டே டே நான்டே யாரா சொன்னது? இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது ஐயோ ஐயோ.
வந்துடும்.
நான் ரோட்டை சொன்னேங்க அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஆண்டியை பார்த்து சொல்லுங்கிறான்.
குளிர்து பயங்கரமா. என்ன ஒரு நடுக்கம் பா. மழை ஃபுல்லாகவே மிஸ்டுடாப்பா, ஃபுல்லாகவே பனி, மழை ஃபுல்லாகவே. அது ஃபுல்லாக மழை தான். அங்கே பாரு ரோடு எப்படி தெரியுதே அழகா. டேய் அது ஃபுல்லாகவே பனி, மேலே இருக்கிறதெல்லாம் வயசுல தெரிய மாட்டேதே. பா வேற மாதிரி கண்டுபிடிச்சிட்டா.
மேலே போலையா? கீழே தான் போகணுமா?
வில்லேஜ் சைடு நல்லா இருக்கு. என்ன ஒன்று குளிருதுடா டாய். வா அழகான வயல். தனுசு மலை சைடு தனுசு. இப்போ மலை சைடு போயிட்டு இருக்கோம் நம்ம. நல்லா இருக்கும் கிளைமேட்லாம், அழகா இருக்கும் அழகா. என்ன ஒரு ஃபீலு, என்ன ஒரு ஃபீலு.
ஒரு கையில் கை
ஆ இப்படி வாங்கய்யா வலிக்கு. நல்லா இருக்குது. அப்படியே தண்ணியில் மச்சான். ஓய் கண்ணே இல்லடா தனுசு.
பார்த்துருடா, தெரிஞ்சிருக்கோம்.
எங்கே போகிறோன்னு தெரியல, போயினே இருக்கிறோம். போகிற பக்கம் போவோம், வர பக்கம் வருவோம், அவ்வளோதான். எங்கே போகிறோம் எனக்கு தெரியல, அவங்களுக்கும் தெரியாது. நான் கூட்டின்னு போகிறேன், வரானுங்க, அவ்வளோதான். எங்களை எங்கே மனசு தோணுதோ அங்கே திருப்பிட்டு அப்படியே வருவாங்க. ஜாலியாக இருக்கும் மழை டைமில். என்ன கவலை இருந்தாலும் இதில் travel ஒன்று பண்ணும்போது எல்லாத்தையும் மறந்து travel பண்ணுறோம் பார்த்தியா, நான் வேற மாதிரி.
ரைட்ல போதும்
குளிருதா? எனக்கு ரொம்ப குளிருதுடா.
சொட்டர் போட்டுனுங்கிறியா?
ஸ்வெட்ரு போட்டுன்னு குளிருதுடான்ற. தனுஷ் அங்கே மலையில் ஃபுல்லாக மிஸ்ட்.
ஐ மாதிரியா மேகமூட்டெல்லாம் தரமாகுது.
அதே தான்
மழை
செம்மையாகுது பாடுறா.
இதோட குட்டி குட்டியா இருக்குடா.
ஆ அழகாகுதுப்பா கிளைமேட்டு இந்த டைமில். இந்த மாதிரி டைமில் தான் இப்போ எல்லாமே ரசிக்க முடியுது. மழை டைமில் தான் அழகாக இருக்குடாப்பா.
இந்த படத்துல எல்லாம் ராக்கெட்ல போய் சண்டை பிடிக்கிறாங்க பாத்தியா, அந்த மாதிரி இருக்கிற இடம்.
ஆமாம், ரொம்ப மழையும் பெய்யல, ரொம்ப குளிரும் இல்லை, எல்லாமே மீடியமாக இருக்குது. அழகான ரோடு. ஸோ செம்ம ஃபீல் தருதுங்க எனக்கு.
எப்போயாவது ஒரு டைம் இப்படி ரைடு போனாலும் அது ஜாலியாக இருக்குது நமக்கு. நான் பண்ணுறது எல்லாம் காசு காசு தான் மெயின். அது இல்லாமல் எங்கேயும் போக முடியலங்க. மழை வருதே டாயிடா டேய் மச்சான் மச்சான் டேய் டேய் வேற அதே என்னடா உனக்கு வந்து சோதனை இது ஃபுல்லாக நினச்சிட்டு இருக்குதுடா டேய் மச்சான் நல்லா இருக்குதுடா டேய் நாய் வாங்கி கொடுறாது.
நாயா வேற ஏதா? அவர் தப்பா எத்தனை வருவாங்க.
சூனியம் சூனியம் வச்சிருப்பாங்க போல. ஓய்.